கடலூர்ல பாத்தீங்கன்னா பள்ளி வேன் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் ரயில் விபத்து ஏற்பட்ட இந்த பகுதிக்கு மிகப்பெரிய ஆபத்து நடக்கும் என முன்கூட்டியே தெற்கு ரயில்வே அறிவித்திருந்த போது கடலூர் கலெக்டர் கடந்த ஒரு வருடமாக சுரங்கப்பாதை திட்டத்திற்கு அனுமதி வழங்காமல் ரயில்வே நிர்வாகத்தை இழுத்தடித்துள்ளார் என ரயில்வே குற்றம் சாட்டியிருக்கு. இது குறித்து தெற்கு ரயில்வே மக்கள் தொடர்பு அதிகாரி எம் செந்தமிழ் செல்வன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியதாவது என்ன பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் ஆலப்பாக்கம் கிராமத்தில் ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு. நாலு மாணவர்களை ஏற்றிச் சென்ற பள்ளி வேன் கடலூர் மற்றும் ஆலப்பாக்கம் ரயில் லெவல் கிராசிங் கேட் எண் நூத்தி எழுபதை கடக்க முயன்றிருக்கு. ஆனால் அது பள்ளி மாணவர்கள் சென்ற வாகனம் மீது மோதியதுல மூணு மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. மேலும் ஒரு மாணவன் மற்றும் ஓட்டுநர் காயமடைந்து அரசு ஜிப்மர் பாண்டிச்சேரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தெற்கு ரயில்வே பொது மேலாளர் மீட்பு பணிகள் மேற்பார்வையிடவும் நம்பகமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் கோட்ட ரயில்வே மேலாளர் டிஆர்எம் டிபிஜே மற்றும் மூத்த அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கும் வந்திருக்காங்க. இந்த செயல்பாட்டில் மேல்நிலை மின்சார அமைப்பின் ஒரு கம்பமும் சேதமடைந்திருக்கு. வேன் வந்தபோது கேட் மூடப்பட்ட நிலையில் இருந்ததற்கான முதற்கட்ட விசாரணையும் தெரிய வந்திருக்கு. ஆனால் வேன் ஓட்டுநர் பள்ளியை அடைவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்க கேட்டை கடக்க அனுமதிக்குமாறு வலியுறுத்தியிருக்காரு. பள்ளிக்கு செல்லும் போது கேட் கீப்பரால் தவறாகவும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது விதிகள் மற்றும் நெறிமுறைகளை மீறியது. கேட் கீப்பர் விதிகளின்படி கேட்டை திறந்திருக்க முடியாது. இதனால் கேட் கீப்பர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. மேலும் இந்த குற்றவியல் அலட்சியத்திற்காக அவர் மீது எஃப்ஐஆர் பதிவும் செய்யப்பட்டிருக்கு. மேலும் கேட் கீப்பர் கைது செய்யப்பட்டு இந்த எல்சி கேட்டில் தெற்கு ரயில்வேயால் முழு நிதியுதவியுடன் ஒரு சுரங்கப்பாதை ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஒரு வருடமாக மாவட்ட ஆட்சியர் அதற்கான அனுமதியை வழங்கவில்லை. விலைமதிப்பற்ற உயிர்கள் இழப்பு மற்றும் நபர்களுக்கு ஏற்பட்ட காயத்திற்கும் ரயில்வே ஆழ்ந்த வருத்தம் தெரிவிச்சிருக்கு. இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்திற்கும் மன்னிப்பும் கேட்டிருக்கு. ஜிஹெச்ல அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளையும் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக புதுச்சேரியின் ஜிப்மர் மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்ட நோயாளிகளையும் ரயில்வே மருத்துவர்கள் கண்காணித்து வராங்க. நோய்வாய்ப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம், படுகாயம் அடைந்த குடும்பத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் மற்றும் காயமடைந்த மற்றவர்களுக்கு இன்று ரயில்வேயால் வழங்கப்படும் என எம் எஸ் செந்தமிழ் செல்வன் தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ஐம்பதாயிரம்.
இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.